ஒரு சிற்பி ஒருவர் ஒரு வீட்டு வாசலில் கேட்பாரற்று கிடந்த பாறாங்கல்லை உருட்டிச் சென்று அதை நுட்பமாகச் செதுக்கி அற்புதமான கடவுள் சிலை ஒன்றை உருவாக்கினார். அந்தச் சிலை கடை தெருவில் விலைக்கு வந்தது. போட்டி போட்டுக்கொண்டு மக்கள் அதை விலைக்கு கேட்டனர். அப்படி கேட்டவர்களுள் கேட்பாரற்று கிடந்த கல்லின் வீட்டுக்காரரும் ஒருவர். முடிவில் அந்த வீட்டுக்காரரே அதிக விலை கொடுத்து அந்த சிலையை பெற்றுக்கொண்டார். அந்த வீட்டுக்காரர், இந்த அற்புதமான சிலைக்குரிய கல்லை எந்த மலையிலிருந்து எடுத்து வந்தீர்கள் என்று கேட்டார். அதற்கு சிற்பி, வேறு எங்கிருந்தும் இல்லை, தங்கள் வீட்டு வாசலில்தான் இதை கண்டெடுத்தேன். என்னை நினைவில்லையா தங்களுக்கு? ஆறு மாதங்களுக்கு முன் இடையூறாய் கிடக்கிறது என்று சொல்லி என்னிடம் நீங்கள் கொடுத்த கல்தான் இது என்றார். வீட்டுக்காரர் வியந்தார். ஆம், தங்கள் பார்வையில் இது தடை கல்லாய் தெரிந்தது. என் பார்வையில் கடவுளை பொதிந்து வைத்திருக்கும் சிற்ப கல்லாய் தெரிந்தது என்றார். ஆம் நண்பர்களே, தேவையற்ற வார்த்தைகளை வாழ்வில் நீக்கினால் நாமும் விலைமதிப்பற்ற மனிதனாய் ஒவ்வொருவரும் நம்மை போற்றும் வகையில் வாழ்ந்து காண்பிக்கலாம்.
இயற்கையாக வயதாகி இருக்கும் மயில்களின் மரணத்தை எவராலும் பார்க்க முடியாதாம். இறப்பதற்கு சரியாக நாற்பத்தெட்டு நாட்களுக்கு முன்பு அதற்கு நேரம் நொடி எல்லாம் தெரிந்து துல்லியமாக அந்த நொடியிலிருந்து மயிலானது மலை மீதுள்ள ஏதாவது ஒரு முருகன் கோவிலில் ஒரு மறைவான இடத்தை தேர்ந்தெடுத்து ஒருவேளை நீரும் சிறிது உணவும் மட்டும் அருந்தி மயில் துயில் எனும் விரதத்தை கடைபிடிக்குமாம். கடைசி ஒரு வாரம் எதுவும் அருந்தாமல் அமைதியாக அமர்ந்து விடுமாம். அதனுடைய முடிவு காலம் வரும் முதல் நாள் மட்டும் கோமாதாவின் கோமியத்தை ஏழு சொட்டு அருந்தி மயிலின் கண்கள் வேர்த்து ஆறு சொட்டு கண்ணீர் துளிகள் பத்திரமாக பாறையில் விட அடுத்த நொடியே பாறை பிளந்து கொண்டு அதனுள் அமர்ந்து தோகை விரித்து அதை பாறை நெருக்க நாள் முழுவதும் ஓ முருகா என்று சொல்லிக்கொண்டு தன்னுடைய உயிரை விடுமா. தோகை இல்லாத பெண்மயிலோ கண்ணீரை வேலமரத்தில் விட்டு அது பிளந்து அதே போல உயிர் துறக்குமாம். வெள்ளை நிற மயில்கள் அக்கோவிலில் உள்ள வேலவன் கையில் இருக்கும் வேலில் பறந்து வந்து தன்னை மாய்த்துக் கொள்ளுமாம். அடுத்த நொடியே அது செவ்வரளி மலராக மாறுமா. நாற்பத்தெட்டு தினங்கள் ஒரு மண்டலம் ஏழு சொட்டு கோமியம் ஓம் சரவணபவ எனும் எழுத்து ஆறு சொட்டு கண்ணீர் ஆறுபடை வீடு செவ்வரளி பூ முருகனின் பூ. இந்த தகவல் மயிலாடுதுறை மயில்சாமி சித்தர் எழுதிய மயில் அகவல் எனும் நூலில் உள்ளன.
அதே மாதிரி இன்றைக்கி நிறைய பேர் செய்கிற தவறு என்னென்னா, உப்பை நம்ம ஸ்பூனில் எடுத்து போடுறோம். அதை செய்யக்கூடாது. அது மகாலட்சுமி. உப்பு யார்? மகாலட்சுமி. உங்கள் வீட்டுக்கு வாசம் செய்யக்கூடிய விஷயம். அந்த காலத்தில் ஒரு மணப்பெண் உள்ளே வந்தால் உப்பு கையில் கொடுத்து அனுப்புவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? உப்பு கையில் கொடுத்து அனுப்புவாங்க. ஏன்னா மகாலட்சுமியே வீட்டுக்குள்ளே வர மாதிரி ஐதீகம். நிறைய கோயிலில் இப்போ பார்த்தீங்கன்னா உப்பு வந்து கொடிமரத்தில் கொட்டுவாங்க, பார்த்துருக்கீங்களா? உங்கள் கர்மா கழின்றதுக்காக ஒன்று. உப்புன்றது மகாலட்சுமி. அதுதான் உப்பு சிந்தக்கூடாது, யாரும் கடன் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. மகாலட்சுமி நம்மக்கிட்ட வாபஸ் செய்யுது, போகக்கூடாதுன்னு நினைப்பாங்க. அது காலாகாலமாக இன்னி வரைக்கும் உப்பு யாரும் திருட மாட்டாங்க. யாராவது திருடி கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஏன் எவ்வளோ பெரிய அப்பாட்டக்கு திருடனா தான் ஏன் உப்பு திருட மாட்டேறான்? வாங்கி விற்கலாம்ல, அது விற்கக்கூடிய பொருள் தானே. இன்னைக்கு வரைக்கும் கடையில் வாங்கக்கூடிய பொருள் தானே, ஏன் திருட மாட்டுறாங்க? அவங்களுக்கு தெரியும் என்னுடைய வேல்யூ. உப்பை தொட்டவன் கெட்டான்.
சிவனையே ஏன் கருப்பசாமி சாட்டைனால அடிச்சாருன்னு பாப்போம். இந்த ஸ்டோரி மதுரை பக்கத்துல சதுரகிரியில இருக்கும் பிலாமரத்தடி கருப்பண்ணசாமியோட கதை. கருப்பண்ணசாமி காவல் தெய்வமா இருந்திருக்காரு. அவரோட காவலை சோதிச்சு பார்க்க நினைச்ச சிவபெருமான் மாறு வேஷத்துல கருப்பசாமி காவல்ல இருந்த பசுமாட்டுல இருந்து பால் கறந்து தினமும் சிவன் குடிச்சு வந்திருக்காரு. ஒரு நாள் அப்படி பால் திருட்டுத்தனமா குடிச்சிட்டு இருக்கும் போது கருப்பசாமி பாத்துடுறாரு. தன்கிட்ட இருந்த சாட்டைனால சிவனை தெரியாம அடிச்சிடுறாரு. காவல் காக்குறதுல கருப்பசாமியை யாராலையும் முஞ்ச முடியாதுன்னு சொல்லி தன்னோட விஸ்வரூபத்தை காமிச்சு ஆசி வழங்கியிருக்காருன்னு அந்த ஊர் மக்கள் இன்னும் சொல்றாங்க. எல்லா ஊர்லயும் கருப்பசாமிய காவல் தெய்வமா வழிபடுறாங்க. தமிழ்நாட்டுல எல்லா கிராமத்திலையும் கருப்பசாமி கோவில் இருக்கும். அதோட அதிகமான பெண் தெய்வ கோவில்கள்ல காவல் தெய்வமா கருப்பசாமி இருப்பாரு. ஐயனாரும் சிவன் விஷ்ணுவுக்கு பிறந்தவர் தான் சொல்றாங்க. ஐயனார் கோயில்லையும் கருப்பசாமி காவல் தெய்வமா இருப்பாரு. பகவான் பரசுராமர் தான் கேரளால ஆறு ஐயப்பன் சிலையை உருவாக்கி பிரதிஷ்டை செஞ்சார்னு சொல்றாங்க.
பொதுவாகவே காகத்திற்கு முக்காலத்தையும் அறியக்கூடிய ஒரு சக்தி இருக்கு. ஒரு குடும்பத்துல நடக்கக்கூடிய நல்லது கெட்டதை முன்கூட்டியே தெரிஞ்சுக்கக்கூடிய சக்தி அந்த காகத்திற்கு இருக்கு. அப்படிப்பட்ட காகத்திற்கு எந்த உணவுகளை படைத்தால் நமக்கு நன்மை நடக்கும் அப்படின்னு நம்முடைய முன்னோர்கள் கூறியிருக்காங்க. எந்தெந்த உணவுகளை காகத்திற்கு வைக்கலாம், எந்தெந்த உணவுகளை காகத்திற்கு வைக்கக்கூடாது அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். காகத்திற்கு எந்த உணவுப் பொருளை வைப்பதால் நமது கஷ்டங்கள் தீரும் அப்படின்னு பார்த்தா அந்த வகையில் முதலாவதாக இருப்பது உலர் திராட்சை. உலர் திராட்சையை உங்களோட கைகளால காகத்திற்கு வைப்பதால் உங்க வாழ்க்கையில உள்ள எல்லா பாவங்களும் நீங்கி உங்களுக்கு புண்ணியம் வந்து சேரும். இதனால நம்ம வாழ்க்கையில உள்ள எல்லா கஷ்டங்களும் தீர்ந்துடும் அப்படின்னு கூறப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம நம்முடைய இல்லத்திற்கு செல்வங்கள் வந்து சேரும் அப்படின்னு கூறப்படுது. இரண்டாவதா நல்லெண்ணெய். பொதுவாகவே காகத்திற்கு சாதம் வைக்கும் போது அதோட நல்லெண்ணெயை சிறிதளவு சேர்த்து வைத்தால் சனி பகவானின் பார்வையினால் வரக்கூடிய தீமைகள் குறையும் அப்படின்னு கூறப்பட்டிருக்கு. மூன்றாவதா எள்ளு. சனி பகவானின் அருள் நிறைவாக கிடைக்குமா.